போதைப் பொருள் பயன்படுத்தியதா கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் srikanth நீதிபதி முன்னாடி இன்னைக்கு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்நிலையில என்னோட குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு ஜாமீன் வேணும்ட்டு இவர் கோரிக்கை விடுத்திருந்திருக்கிறாரு. ஜாமீன் வழங்க நீதிபதி மறுத்ததாகவும் போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்றத்துல ஜாமீன் மனு தாக்கல் செய்ய அறிவுறுத்தியதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. tamil திரையுலகில் நீண்ட காலமா கதாநாயகனாக நடிச்சிட்டு வருபவர் தான் srikanth. ரோஜா கூட்டம் படத்தின் மூலமாக tamil திரையுலகில் நாயகனாக அவதாரம் எடுத்தாரு இவர். தொடர்ந்து பார்த்திபன் கனவு, வர்ணஜாலம், ஜூட், சதுரங்கம், போஸ், ஏப்ரல் மாதத்தில் கனா கண்டேன் இப்படின்ட்டு பல ஹிட் திரைப்படங்களை இவர் கொடுத்தாரு. தொடர்ந்து கதாநாயகன் வாய்ப்பு கிடைக்காததால இவர் செகண்ட் ஹீரோவா நண்பன் படத்துல விஜயோட சேர்ந்து நடித்திருப்பார். அந்த படத்துல விஜய், ஜீவா அண்ட் வந்து srikanth இவங்க பண்ணக்கூடிய லூட்டில பயங்கரமா இருக்கும். இன்னைக்கும் நண்பன் படம் பார்க்கக்கூடிய திரைப்படமாவே இருக்கு. சமீபத்துல கூட அவர் நடிச்ச ரெண்டு திரைப்படங்கள் வெளியாச்சு. இந்நிலையில தான் போதைப் பொருள் வழக்குல அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது tamil திரையுலகிற்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. போதைப் பொருள் வழக்கு தொடர்பா பிரதீப் என்பவரை நுங்கம்பாக்கம் போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு முன்னாள் பிரமுகரான பிரசாந்த் என்பவரிடம் போதைப் பொருள் வாங்கியதா சொல்லியிருக்கிறாரு. இதையடுத்து பிரசாந்தை கைது செய்த நுங்கம்பாக்கம் போலீசார் அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டாங்க. அவரிடம் பல திரைப்பட நடிகர்கள் போதைப் பொருட்கள் வாங்கியதா சொல்லப்பட்ட நிலையில நடிகர் srikanthுக்கு நாற்பது முறை போதைப் பொருளை விற்றதாக தகவல் வெளியாச்சு. அதன் அடிப்படையிலேயே srikanthை அழைச்சிட்டு வந்த போலீசார் அவரோட ரத்த மாதிரிகளை சோதனைக்கு அனுப்பினாங்க. அதுல srikanth போதைப் பொருள் பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உடனே காவல்துறையினர் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பிரதீப் அளித்த தகவலின் அடிப்படையில மேலும் சில நடிகர்களிடம் போலீசார் விசாரணை நடத்த இருக்கிறாங்க. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் என்ற விலைக்கு நாற்பது முறை சுமார் நான்கு லட்சத்திற்கு மேல srikanth போதைப் பொருள் வாங்கினாரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயை ஆன்லைன் பரிவர்த்தனை செய்த ஆதாரங்களும் சிக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்நிலையில போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்ட srikanthை நீதிபதி முன்பு போலீசார் ஆஜர்படுத்தினாங்க. அப்போ தனக்கு ஜாமீன் வழங்கணும் அப்படின்ட்டு இவர் முறையிட்டு இருக்கிறாரு. தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால குழந்தைய நான் கவனிச்சுக்கிற வேலை இருக்குதுன்றதால ஜாமீன் வழங்கணும்னு கேட்டிருக்கிறாரு. ஆஹ் இதனால நான் வெளிநாடு எங்கேயும் நான் போக மாட்டேன், உங்களுடைய விசாரணைக்கு முழுமையா நான் ஒத்துழைப்பு தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம போதைப் பொருளை வாங்கி தான் மட்டுமே பயன்படுத்தியதாகவும் வேற யாருக்கும் நான் விற்பனை செய்யல அப்படின்ற விஷயத்தையும் இவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால எனக்கு ஜாமீன் வழங்கணும்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனா srikanthுக்கு ஜாமீன் வழங்க மறுத்த நீதிபதி போதைப் பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யுங்க, அப்படின்ட்டு அறிவுறுத்திருக்கிறாங்க. இதையடுத்து srikanth பலத்த பாதுகாப்போட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்நிலையில நடிகர் srikanth-ஐ காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறாங்க. srikanth-உடன் போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்திய நடிகர்கள் யார் யார், srikanth எத்தனை ஆண்டுகளா போதைப் பொருளை பயன்படுத்திட்டு வராரு, யார் மூலமெல்லாம் போதைப் பொருள் வாங்கப்பட்டது, சென்னையில உள்ள பப்கள் பார்ட்டிகள்ல போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டதா அப்படின்ட்டு பல கோணங்கள்ல விசாரணையை வந்து இவங்க ரொம்ப தீவிரமா நடத்திட்டு வராங்களாம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரிச்சுட்டு அப்படின்ட்டு எத்தனையோ பேர் சொன்னாலும், எவ்வளோ விழிப்புணர்வுகள் கொடுத்தாலும் கூட நடிகர்கள் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்ற மாதிரி தான் இந்த கேஸ் போயிட்டு இருக்கு.